இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
எல்லா வல்ல இறைவனின் பேரருளால் அனைத்து பக்தர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் என் தெய்வ சக்தியின் மீது உள்ள பக்தியின் சக்தியின் மூலமாக உள்ள பூரண ஆசிகளும் அனைவருக்கும் உரித்தாகுக. இன்று நான் உங்கள் மத்தியில் ஞானம் சம்பந்தமான பல பிரிவுகளை பற்றி, அதனுடைய வழிமுறைகள் நடந்து கொண்டிருப்பதை பற்றி உங்களுக்கு பேச வேண்டும் என்னும் ஒரு தெளிவில்தான் இப்பொழுது நான் பேச்சை தொடங்குகிறேன். உலகத்தில் அமாவாசையும் பௌர்ணமியும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாறி மாறி வருகின்றது. மாதத்தின் நாள் முப்பது. ஒரே மாதத்தில் ஒரு முறை அமாவாசையும் பௌர்ணமியும் தான் வந்து கொண்டிருக்கிறது. விண்மீன்கள் ஆகாயத்திலிருந்து பிரதிபலிக்கின்ற அதிர்வு ஆற்றல்களை குவியமான பிரமிப்புகளாய் ஆக்கி பூமியிலிருந்து எழுகின்ற ஈர்ப்பு சக்தியும் பூமியிலே இருக்கின்ற நீர்நிலையினுடைய அதிர்வு சக்திகளும் எல்லாம் கூடிய ஒரே ஒரு சக்திக்கு பெயர் பிரபஞ்ச சக்தி என்பது பொருளாகும். அந்த பிரபஞ்ச ஹிருதியில் பூமி சுழல்வதாலும் ஆகாயத்திற்கு விண்மீன்கள் ஆகிய கோள்கள் அவைகளுடைய அசைவுகளாலும் ஏற்படுகின்ற குவியமான ஒரு பேராற்றலில் பூமியை நோக்கி ஒளி வீசுகின்ற சந்திரனின் ஒளி மறைக்கப்படும் நாள் அமாவாசையும், மறைவிலிருந்து வெளிப்படுகின்ற நாள் பௌர்ணமியாகவும் உலகில் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்று எத்தனையோ விண்வெளி ஆராய்ச்சி கருவிகளை வைத்து ஆகாய வீதியிலே இருக்கின்ற கிரகங்களை எல்லாம் ஆய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பெருமைக்கும் மரியாதைக்குரிய விஞ்ஞானிகள் எல்லாம். ஆனால் இந்த கலியுகத்துக்கு முன்பு எத்தனையோ யுகங்களுக்கெல்லாம் முன்பு எந்த ஒரு பிரகாசமான கல்வி அறிவு பெறாத காலங்களிலே இறைவனை நோக்கி தவம் மட்டும் இருந்த ஜடாமுனிகளாகிய நமது மகா முனிவர்கள் இந்த பூமியில் இருந்து கொண்டே ஆகாயத்தில் விண்மீன்கள் கிரகங்கள் இருப்பதையெல்லாம் கண்டு அவர்கள் எழுதி வைத்த ஓலைகளின் சுவடுகள் அந்த ஓலையில் இருக்கின்ற விளக்கங்கள் நமக்கு கிடைத்ததுனாலதான் அந்த கோள்களை பற்றி, கிரகங்களை பற்றி, ஆகாய சக்தியை பற்றி நாம் முதலில் தெரிய முனைந்தோம். அது எல்லாம் உண்மைதான் என்பதை பிரதிபலிப்பதற்கு எத்தனையோ யுகங்களுக்கு பிறகு இந்த கலியுகத்தில் விஞ்ஞானிகள் பிறந்து பல்வேறு கருவிகளை படைத்து ஆகாயத்துக்கு அனுப்பி நமக்கு முன்னோர்கள் சொன்ன அந்த விண்மீன்களெல்லாம் உண்மையா, அந்த கிரகங்களெல்லாம் உண்மையா, அது இருக்கிறதா, ஆகாயத்தில் இருப்பதை பூமியில் இருந்து கொண்டு கண்டு சொன்னதெல்லாம் சரிதானா என்று மெய்ப்பிப்பதற்கு சாட்சியானார்கள் விஞ்ஞானிகள். ஆனால் அது இருப்பதெல்லாம் உண்மைதான். ஒரு மனித சரீரத்தை விட்டு ஒரு ஆத்மா வெளியேறுகின்ற பொழுது அந்த ஆத்மா எங்கே போய் அடைகிறது, என்ன நிலையை அடைகிறது என்பதை ஞானிகள் தனக்கு தெரிந்து தனக்குள்ளே வைத்துக் கொண்டார்கள். சில பேர்கள் எழுத்து வடிவத்தில் வெளியாக்கினார்கள், சில பேர்கள் தன்னுடைய உபதேசத்திலே சொல்லி விளக்கினார்கள். அதுல ஒரு சிறிய பகுதியை மட்டும் பொதுவான கருத்தாக எடுத்து சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு. இப்பொழுது ஒரு ஆன்மா மனித சரீரத்தை விட்டு பிரிந்தவுடன் அது காற்றின் உதவியோடு உலாவுகிறது. அப்படி உலாவுகிற பொழுது தான் வசித்த வீடு, தான் வாழ்ந்து பாசம் வைத்த உறவினர்களை நாடி சுமார் ஒரு முப்பது நாட்கள் வரை அது வந்து போய் கொண்டிருக்கும். ஒரு பதினாறு நாட்கள் வரை அதனுடைய வேகங்கள் அதிகமாக இருக்கும். அதனால்தான் அந்த பதினாறு நாட்களும் அந்த ஆன்மாவை நினைத்து தண்ணீரும் மலர்களையும் வைத்து பூஜிக்கும் பொழுது அவைகள் அந்த தண்ணீரையும் மலரையும் அதில் தவழ்ந்து கொண்டு மீண்டும் அது வந்து ஒரு நிலையை அடைகிறது. இந்த பதினாறு நாட்கள் அந்த மனைவியை நோக்கி பிரிவதற்கு ஒரு காரணம், முப்பது நாட்கள் வாழ்ந்து உலாவிய காரணம். ஆகலால் தான் அந்த முப்பது நாட்களும் அந்த ஆன்மாவுக்கு ஒரு மரியாதை கொடுப்பதற்காக முப்பது நாட்கள் கழிய வேண்டும் என்று சொல்லுகின்ற விளக்கம். இந்த ஆன்மா அந்த முப்பதுக்கு பிறகு எப்படி எங்கே போய் நிற்கிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும். ஒரு பகுதியில் அடர்ந்த காடு, நிறைந்த இருள், குளிர்ந்த நீர்த்துணை, நதி, குளம், புதர்கள், வாசம் மிகுந்த மலர்கள், வண்ணம் நிறைந்த பச்சிலைகள், இப்படிப்பட்ட குளுமையான இடங்கள், ஈர்ப்பு உடைய இடங்களிலே அந்த ஆன்மாக்கள் தங்குகிறது.
இரவு நேரங்களில் வந்து சூரியனுடைய வெப்பம் குளிர்ந்த காரணத்தினால் அந்த ஆன்மாக்கள் நள்ளிரவுக்கு பின்பு உலாவத் தொடங்குகிறது. நடுநிசியில் வெளியே செல்லாதே என்று மக்கள் அந்த காலத்தில் சொன்ன காரணங்கள் இவைகளெல்லாம் உண்டு. இந்த ஆழ்ந்த இருள் நோக்கத்தை நாம் அமாவாசை என்று சொல்லலாம். அந்த அமாவாசையில் தெய்வத்தை வழிபடுகிற பொழுது என்ன நடக்கும் என்பதை நம்ம கேட்டால், அமாவாசையை சித்தர்களும் யோகிகளும் பெரிதாக கருதுகிறார்கள், பௌர்ணமியவும் பெரிதாக கருதுகிறார்கள். அவர்கள் அடைந்த பலன் என்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அமாவாசையாகிய ஆழ்ந்த இருட்காலத்தில் இந்த உலகத்தில் உலாவி நிற்கின்ற ஆன்மாக்களெல்லாம் ஒன்று கூடி தன்னுடைய நிறைவுக்காக இறைவனை நோக்கி நிற்கின்ற காலம். அப்பொழுது ஆகாயத்தில் ஒரு புதுமையான ஞான அதிர்வுகள் தோன்றும், பக்தி அதிர்வுகள். அந்த அதிர்வுகள் தோன்றுகின்ற வேளை சித்தர்கள், யோகியர்கள், மகா முனிவர்கள் எல்லாம் தவம் இருந்து யாகம் வளர்த்து எல்லா ஆன்மாக்களும் உடலில் இருப்பதும் உடலற்று போனதும் இறைவனை நோக்கி வழிபடுகின்ற நேரத்தில் ஆகாய வீதியில் அதிர்வுற்று கடவுள் என்னும் ஒரு மாபெரும் பேரருள் சக்தி விழிப்புற்று பூமியை நோக்கி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை பெறுகின்ற நேரம் அந்த அமாவாசை பௌர்ணமி போன்ற காலம். அதற்காகத்தான் சித்தர்களும் யோகியர்களும் அமாவாசையிலே பூஜைகள், அன்னதானங்கள், தெய்வ சங்கல்பங்கள், மக்களுக்கு உபதேசம் செய்தல், மக்களுக்கு நல்லழிவு காட்டுதல், இந்த நல்ல வழிமுறைகளை காட்டி அவர்களுக்கு வழிவகுப்பதற்கு ஒரு பெருத்த காரணமாக இருக்கிறதுக்கு காரணம் இது ஒரு காரணமாகும். அப்படி என்றால் அப்போ பௌர்ணமி அதற்கு சக்தி வாய்ந்ததாக இருக்குமா என்று நாம் கேட்போம் அல்லவா? ஆகாயத்தினுடைய பிரபஞ்ச ஒளியும் உலகம் முழுக்க பரவிருக்கின்ற ஒளியின் ஊடுருவுதலும் உலகம் முழுக்க பிரகாசமாக தோன்றுகின்ற ஒரு காலம் பௌர்ணமி. அந்த விழிப்பில் இறையருள் என்னும் சக்தியும் அதிர்வுற்று விழிப்புற்று இருக்கும். பேர் அருளாக இருக்கின்ற இறைவனுடைய விழிப்பு உணர்வுகளும் இந்த ஆகாயத்திலிருந்து பூமியை நோக்கி இருக்கும். மற்றும் உள்ள ஆன்மாக்களுடைய எண்ணங்களும் தன்னுடைய பிறவி பயனை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இறை உணர்வோடு தாகத்தோடு இருக்கும். அந்த நேரத்தில் சித்தர்கள் யோகியர்கள் இறைவனை நோக்கி தான் இருக்கின்ற தவத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அந்த கால சந்தர்ப்பங்கள் உதவுகிறது.
இதனால் தான் கோவில்களிலும் புண்ணிய தீர்த்தங்களிலும் அமாவாசை பௌர்ணமி போன்ற நேரங்களிலே தெய்வீக வழிபாட்டை செய்வதற்குரிய காரணங்கள் இங்குதான் இருக்கிறது. நமது கோவில் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலில் அகத்திய மகாமுனி, பாண்டிச்சித்தர், காலங்கிநாதர், வால்மீகி முனிவர், சிவயோகியர் போன்றவர்கள் உலாவுகின்ற சித்தர்கள் தவழுகின்ற கோவிலில் நாம நடத்துகிற இந்த பௌர்ணமி பூஜை அவர்களுடைய வாக்குகளை கேட்டுத்தான் இந்த பௌர்ணமி பூஜையையும் அன்னதானத்தையும் அருள்வாக்கு உபதேசத்தையும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பௌர்ணமியில் வந்து உத்தரவு மட்டும் கேட்க வேண்டும் என்ற நோக்கம் ஒரு பக்கம் மனிதனுக்கு இருந்தாலும், அந்த ஸ்தலத்துக்குள்ளே நாம நிறைந்த தெய்வீக எண்ணத்தோடு அங்கு வந்து தரிசனம் செய்தாலே உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய மன ஏக்கங்களையும் உங்களுடைய உள் மனதில் இருக்கின்ற நோக்கங்களையும் அந்த அங்கே தவழுகின்ற மகா முனிவர்கள் குருமார்களுடைய சக்தி, ஆத்ம சக்தியும் தெய்வீக சக்தியும் உங்களை புரிந்து பகிர்ந்து கொள்ளுகின்றன. அதில் சில பேர்களுக்கு உத்தரவு கிடைத்தாலும் வந்து அங்கு கலந்து கொண்ட அனைவருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்பதற்கு உதாரணத்தை தான் நான் இப்பொழுது விளக்குகிறேன். அதிலும் இந்த ஐப்பசியில் வரக்கூடிய அண்ணா அன்னாபிஷேக பௌர்ணமி ஐப்பசியில் வந்து எல்லா ஆன்மாக்களுக்கும் எல்லா தெய்வஸ்தலங்களிலும் அன்னதானம் செய்து அன்னத்தால் அபிஷேகம் செய்து மக்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்ற விதிமுறைகளை மகாமுனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள் ஆரம்பித்த காரணத்தினால் ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி மிக புனிதமானது. ஒவ்வொரு மாதத்திலுமே ஒவ்வொரு மகா காரணங்களை தழுவிதான் பௌர்ணமி வருகிறது. இருப்பினும் அன்னம் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பௌர்ணமி ஐப்பசியில் உள்ளவை. அதில் நமது கோயிலில் நடத்துகின்ற சித்தர்கள், மகா ஞானிகள் எல்லாம் இந்த அன்னதானத்தை பெரிதாக நடத்தி சாமியுடைய அருள் பிரசாதத்தை எல்லா மனிதர்களும் புசிக்கும் பொழுது அவர்களுக்கு தெய்வமே அனுபவித்த அந்த பொருள் அவர்களுடைய அங்கத்தை தொட்டு அவர்களுடைய வாழ்க்கையை சீராக்குகிறது என்பதுதான் அதில் உள்ள உண்மைகளாகும். ஆகையினால் அவர்களுடைய ஆன்ம சக்தியை, மனோசக்தியை பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒரு பெருமைக்குரிய ஒரு அற்புதமான நாள் பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கலந்து கொண்டு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியின் பேரருளை பெற்று தமிழுகிற மகாமுனிவர்கள் அகத்திய மகாமுனி, காலங்கிநாதர், வால்மீகி, சிவயோகி, பாண்டிச்சித்தர் ஆகிய மகான்களினுடைய சக்தி கலந்து கொள்ளும் மக்களினுடைய ஆத்ம உணர்வு அலைகளை தொட்டு உங்களுக்கு ஆசி புரிகின்றது. அந்த ஆசிதான் இந்த உலகில் மிகவும் பாக்கியமும் புண்ணியமும் ஆகும். அருள்வாக்கு உத்தரவை கேட்க வரக்கூடியவர்கள் சொல்லுகின்ற என்னை ஆராய்ச்சி கண்ணத்தோடு வந்தால் அந்த ஆராய்ச்சி கண்ணோட்டம் உடையவர்களை நாம் முழுமையாக பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய உள்மன கதவு திறக்கவில்லை என்பது பொருளாகும். என்னதான் சொல்லுகிறார் என்று பார்ப்போமே என்ற ஒரு கேள்விக்குறியோடு வந்தாலும் அவர்களை பற்றி நாம் இங்கு கவலை கொள்வதில்லை. ஆனால் மனிதன் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எப்படியோ இவருக்கு கிடைத்திருக்கின்ற இந்த கருப்பசாமி என்னும் அருள் சக்தியமும் இந்த ஞான சக்தி என்னும் சக்தியமும் வைத்து நம்முடைய வாழ்வுக்கு ஒரு வழியும் நல்ல ஒரு ஒளியும் கிடைக்க வேண்டும் என்ற உண்மை நோக்கம் உடையவன் மட்டும்தான் பக்தியோடும் சரணாகதியோடும் வருகிறான். அவனுக்குத்தான் அந்த வாக்கு சக்தி முழுமையாக பெறப்படுகிறது. அந்த வாக்குகளை அவன் பெற்றாலும் அது நடைமுறையாவது எப்படி என்றால், அவனுடைய கர்மாக்கள் கரைந்து அவன் பலனை அடைய வேண்டிய நிலை இருக்கும். அதற்காக மீண்டும் மீண்டும் இந்த ஞான நிலைகளையும் இந்த வாக்குஸ்தலத்தையும் நாடி அவர்கள் பலன் பெறுகின்ற பொழுது அவருடைய கர்மாக்கள் கலைந்து அவர்கள் நற்பலனை அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. ஒரு குரு எப்படிப்பட்டவன் என்றால், நம்மை நோக்கி வரக்கூடிய ஒரு பக்தனுடைய ஆத்மா, மனம், உணர்வு இந்த மூன்றையும் தனக்குள் முழுக்க முழுக்க பகிர்ந்து வாங்கிக் கொண்டு அவனுடைய தேவை என்ன என்பதை அசரீரி வாக்காலே கேட்டு அதை அவனுக்கு அந்த வாக்கை அருள் சக்தியால் சொல்லி தான் பகிர்ந்து கொண்ட உணர்வு அலைகளில் அவனுடைய மனோசக்தியில் தெய்வ சக்தியை பதிவு செய்து மீண்டும் அவனிடம் ஒப்படைப்பதுதான் ஒரு குருவின் சக்தி. அதைத்தான் நமது வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலில் கடவுளின் அடிமையாகிய நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கோவில் மூலமாக, இந்த சக்தியின் மூலமாக பலனடைந்த மக்கள் பற்பல ஆகும்.
அவர் அவருடைய உள்மனதுக்கு என்னென்ன நிலைமைகளை நாம் அடைந்திருக்கிறோம், என்ன நற்பலனை நாம் பெற்றிருக்கிறோம், இங்கு வந்த பிறகு நம்முடைய மனச்சுமை எப்படியெல்லாம் குறைந்திருக்கிறது என்ற உண்மைகளை தானாகவே உணர்ந்து அவர்கள் ஒரு தெளிவடைவார்கள். இந்த நிலைகளை நாம் சிறப்பாக செய்வதற்கு எடுத்துக்கொண்ட நாட்கள் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளிலும் தெய்வம் இறங்கி சொல்வது, பௌர்ணமியிலும் தெய்வமே இறங்கி சொல்வது. மற்ற காலங்களிலும் மக்கள் வருகின்ற பொழுது கருப்பசாமி என்னும் கடவுளிடம் அவர்களுக்காக பரிந்து உறைந்து வேண்டி அந்த வாக்கை கேட்டு அந்த மக்களுக்கு பலன் உரைப்பது. இந்த நிலைகளைத்தான் நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் மக்கள் உங்களுடைய பிறவி பயனை அடைவதற்கும் இந்த பிறவியில் நலமடைவதற்கும் உங்கள் மனதை பக்குவப்படுத்துங்கள். நம் போன்ற ஐயன் கருப்பசாமியின் அருளையும் அந்த அருள்வாக்கையும் கேட்டு உங்களுடைய நல்ல உணர்வுகளை புனிதப்படுத்துங்கள். என்னுடைய பக்தர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகின்ற ஒரு சிறிய கட்டளை, ஒவ்வொரு நாள் தூங்குவதற்கு முன்பும் உங்களுடைய கைகால்களையும் முகங்களையும் கழுவி சுத்தப்படுத்திவிட்டு விளக்கின் முன் ஒரு பத்து நிமிடங்கள் அமர்ந்து இன்று காலையிலிருந்து மாலை வரை நடந்ததையெல்லாம் உணர்ந்து பார்த்துவிட்டு நடந்த தீமைகளை விலக்கிவிட்டு நன்மைகளை நீங்கள் வேண்டிக் கொண்டு புரிந்து கொண்டு உங்களை நீங்களே சுத்தப்படுத்துகின்ற மனநிலைகளை பெற்று அடுத்து நடப்பது நல்லதாக நடக்க வேண்டும் என்று நினைத்து ஆண்டவனை மனமாற வாழ்த்தி அவருக்கு நன்றியும் கூறி நீங்கள் தூங்கி வந்தால் சில நாட்களுக்குள் உங்களுடைய உள்ளம் புனிதப்பட்டுவிடும். ஞான நிலையின் மூலமாக பாக்கியம் கிடைக்கும். குருமகான்களினுடைய ஆசையினால் உங்களுடைய வாழ்வுக்கு மாபெரும் ஒளியும் கிடைக்கும். இந்த பலனை நீங்கள்லாம் அடைய என்னுடைய தவமும் என் பிரார்த்தனையும் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. இந்த ஒவ்வொரு பௌர்ணமியும் மனதார பயன்படுத்துங்கள். வாழ்க. வாழ்த்துக்கள். வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.